என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
பாண்டியர் குல வணிகர் சங்க பேரவை சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. மணிமுடியும் ஏற்கலப்பையும் வழங்கப்படுகிறது. நெல் முடி கொடுத்து மரியாதை செலுத்துவர்களே, வருகின்ற 26வது தேர்தலில் அண்ணனுக்கு மணிமுடி செலுத்துவோம். என்டிபட்டி தேவேந்திர வேளாளர் சார்பாக அண்ணனுக்கு புத்தகம் வழங்கப்படுகிறது. தேவேந்திர வேளாளர் இளைஞர்கள் சார்பாக கேடயம் வழங்கப்படுகிறது அண்ணனுக்கு.
அவர்களுக்கெல்லாம் இருந்தா அது இனப்பாசம், எங்களுக்கு இருந்தா அது இனவெறி. எப்படி ஆயிருது? நீ என்ன வேணாலும் சொல்லு, நீ என்ன வேணாலும் சொல்லு, எங்களின் வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நாங்கள் பிரச்சனைகளின் பிள்ளைகள், என் மக்களின் பிரச்சனைகளின் பிள்ளைகள். ஈன பிண குவியலுக்கிடையிலே, இனச்சாவின் பிண குவியலுக்கிடையிலே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள். லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு இடையிலேயே நாங்கள் நின்று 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 வளர்ந்து வருகிறோம். மழைதான் இந்த கோரிக்கையை ஏற்று மழையும் நம்மோடு சேர்ந்து போராடுது. குண்டு மழை பொழியும் போதும் ஓடாது நின்ற மறவர் கூட்டத்தின் மக்கள் ஒரு குளிர் மழைக்கு களைவதா? நம்ம என்னடா மழையில நனைஞ்சா முளைச்சு போறதுக்கு வெங்காயமாடா? வீர குடிகளடா, தமிழ் குடிகளடா, தேவேந்திர குடிகளடா, நிமிர்ந்து நில்லடா, நிமிர்ந்து நில்லு. அதனால என் அரும் தம்பி தங்கைகள், என் அன்பு சொந்தங்கள், நாம் செய்ய வேண்டியது இந்த தேர்தலை ஒரு போர் போல நாம் கருத வேண்டும். பன்னெடுங்காலமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூக மக்கள் வலிமை மிக்க அரசியல் படையாக திரண்டு தங்களுக்கென்று ஒரு அதிகாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற ஒரு லட்சிய உறுதியோடு இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் திரும்ப திரும்ப 1000 500 பணத்திற்கு வாக்கை விற்பதென்பது மிக கொடுமையான மறுபடியும் மறுபடியும் அடிமை சூழலை நமக்கு தரும். அதை உணர்ந்து தெளிந்து என்னுயிர் சொந்தங்கள், இனமானமும் தன்மானமும் கொண்ட தமிழின மக்கள், பட்டியல் வெளியேற்றம் என்பது இங்கே என் தம்பி குணா அவர்கள் பேசியது போல இன்னும் 10 நாளிலே நம்மை விட வேகமாக பட்டியல் வெளியேற்றத்தை பேச ஆட்கள் வருவார்கள். நீ வெளியேற்று, இல்லைன்னா நாங்க வந்து வெளியேறிக்கிறோம். ஏ கதவை திறந்து கொடுப்பா, வெளியேறோம். இல்லைன்னா நாங்க வந்து ஒரே மீதி உடைச்சிட்டு வெளியே போறோம். இவ்வளவுதானே. எனக்கு 2 வழிதான் இருக்கு. நீ வந்து திறந்து விட்டீங்கன்னா வெளியே வரும்போது ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க, வணக்கம்ங்க.
இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? உடைச்சிட்டு வெளியில போவோம், நாங்களா போவோம்.
கேமரா இருக்குது நீங்க
அது நடக்கும். பட்டியல் அடைத்து வைக்க ஆடு மாடு அல்ல, நாங்கள் பட்டியலில் அடைத்து வைக்க மான தமிழ் மக்கள், மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த தன்மானமிக்க தமிழ் மக்கள் எங்களை வெளியேற்று, பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் பழந்தமிழர் விடுதலை என்கிற புரட்சிகர முழக்கத்தை முன்வைத்து நிற்கிறோம். பிரபாகரன் பிள்ளைகள் நிற்கிறோம். இந்த களத்திலே அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், இது ஒரு கோரிக்கை தான், இது ஒரு கோரிக்கை தான்.
இல்ல கொடுத்தாரு அவர் வாங்கி வச்சிருக்க. யாரு இது?
அரசு ஏற்று செயல்பட வேண்டும். இந்த தேர்தல் களத்தை நமக்கான களமாக நாம் மாற்றுவோம். இன்று தொடங்கிய இந்த சிக்கலை தொடர்ந்து தொடர்ந்து என் பிள்ளைகள் தமிழ் நாட்டின் அரசியல் களத்திலே தெரு தெருவாக பரப்புரையில் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அறிவார்ந்த பிள்ளைகளை தேவேந்திர குலத்திலே, தேவேந்திர என் சொந்தங்களுக்கு நான் நிறுத்துகிற இடத்திலே என் தம்பி தங்கைகளோடு தர்க்கம் செய்து வெல்பவன் எவனாக இருந்தாலும் ஒருத்தனை காட்டுப்பான். என் தம்பி கரிகால் பாண்டியன் உட்பட பல பேர் இந்த களத்திலே போட்டி போட போகிறார்கள். ஒருத்தரும் தப்பிக்க முடியாது. தம்பி, சும்மா கோடிட்ட இடத்தை நிரப்புறவில்ல, ஒப்புக்கு அறிவிக்கிற ஆள் இல்லை. நான் ஒப்புக்கு அப்படி அறிவிக்கிற ஆள் இல்லை. என் தம்பி கரிகால் பாண்டியன் திருவில்லிபுத்தூரில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களத்திலே இறங்கி போட்டியிடுகிறார். உழவர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி, வேளாளர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி என்பதை நீ மறந்து விடாதே. எந்த சின்னமும் உன் எண்ணத்தில் இருக்கக்கூடாது. உன் எண்ணமும் சின்னமும் விவசாயி விவசாயி, வேளாளன் வேளாளன் என்பதை நீ கவனத்தில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்த வேண்டும். பல அறிஞர் பெருமக்களை களத்திலே நிறுத்துகிறேன். ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. நீ நான் சொன்னல, நானும் தூங்குறதில்ல, எவனையும் தூங்க விடுறதல்ல, தூங்க விடுறதா இல்ல. இவர் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகள் இத்தனை பேர் உயிர் கொடுத்துருக்கான். ஆனா யாரு இந்த சாவுக்கு காரணமோ அவரோட போய் ரெண்டு ஒரு சீட்டுக்கு நின்னதுனால ஒரு நீதியும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு இவ்வளவு போராடி மாஞ்சோலை தோட்டத்திலேயே நம் மக்கள் வாழ முடியாது வெளியேற்றப்படக்கூடிய சூழல் உருவாகி போயிடுச்சு. கேட்க நாதி இல்லை.
அதனால ஓட்டுக்காக நிற்பவன் நம் உரிமைக்காக நிற்க மாட்டான். ஓட்டுக்காக நிற்பவர்கள் ஓட்டை குறிவிக்கிறவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். நாட்டை பற்றி கவலைப்படுகிறவன் ஓட்டை குறிவைக்க மாட்டான். போட்டா போடு, போடலைன்னா போ. வாழ்க்கை கவலைப்படுகிறவன் மக்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான். சாதி, மதம், சாமி, கடவுள் அதை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். அதற்கு தேவை இருக்காது. ஏன்னா சாதியை சொல்லி ஓட்டு வாங்கி விடலாம், மதத்தை சொல்லி ஓட்டு வாங்கி விடலாம், சாமியை சொல்லி ஓட்டு வாங்கி விடலாம். ஆனால் மக்களை பற்றி சிந்திப்பவன் சாதி, மதம், சாமியை பற்றி சிந்திக்க தேவையும் இருக்காது, அவனுக்கு நேரமும் இருக்காது. உங்கள் பிள்ளைகள் மக்களை பற்றி சிந்திப்பவர்கள். இங்கே அரசியல் என்பது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் நடக்கிறது. தேர்தல் அரசியல் என்றால் என்ன? இப்போது ஓரணியில் தமிழ்நாடு, இது தேர்தல் அரசியல். தேர்தல் வர 6 மாசம் இருக்கும்போது வாட்ச் கொடுக்கிறது, செல்போன் கொடுக்கிறது, 1000 ரூபாய் கொடுக்கிறது, டிஃபன் கரியர் கொடுக்கிறது, இது தேர்தல் அரசியல். ரோட் ஷோ நடத்தி டாடா காட்டுவது தேர்தல் அரசியல். நான் வந்தால் 1000 தருவேன், 1500 தருவேன், இது தேர்தல் அரசியல். அப்ப மக்கள் அரசியல் என்பது என்ன? 1000 500க்கு கையேந்தாது மக்களின் வருவாயை பெருக்கி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது மக்கள் அரசியல். படிக்க போகும்போது தம்பிக்கு 1000 ரூபாய், படித்து நிறுத்திவிட்டால் 1000 ரூபாய் தரமாட்டார்கள். நாங்கள் கேட்பது படிக்க போகும்போது 1000 ரூபாய் வேண்டாம், படித்த பிறகு வேலை கொடுங்கள், நாங்கள் 1000 ரூபாய்க்கு 10,000 15,000 சம்பாதித்துக் கொள்கிறோம். இது மக்கள் அரசியல். படிக்க போற பிள்ளைக்கு 1000, அது தேர்தல் அரசியல். இங்கே செயல் அரசியல், சேவை அரசியல் கிடையாது. திராவிடர்களுக்கு இந்தியர்களுக்கு வெறும் செய்தி அரசியல் தான். வீடு தேடி அரசு செய்தி அரசியல், ரோடு தோடி மக்கள் போராட. உங்கள் பிள்ளைகள் முன்னெடுக்கிற அரசியல் செயல் அரசியல், சேவை அரசியல், செய்தி அரசியல் அல்ல. மகளிருக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை, உரிமை தொகை கொடுக்க போகிறோம் என்று செப்டம்பரில் கொடுப்பதற்கு ஜனவரியில் இருந்து விளம்பரம் செய்வது செய்தி அரசியல். 1000 ரூபாய் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் தாய்மார்களின் வருவாயை பெருக்குவது என்பது செயல் அரசியல். இந்த அரசியலைத்தான் உங்கள் பிள்ளைகள் முன்வைத்து களத்திலே நிற்கிறோம். அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னரும் தம்பி தங்கைகள், உங்கள் பிள்ளைகள் எங்களின் கைகளை வலிமைப்படுத்தி தமிழ் பேரினத்திற்கென்று ஒரு வலிமையான அரசியலை உருவாக்குங்கள். இதை தவிர தமிழ் பேரின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு வழி ஒன்றும் இல்லை.
அதனால் என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உறவுகளே, பட்டியல் சமூக வெளியேற்றமே, பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்றமே பழந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர் இன்று கலைவோம், மீண்டும் ஒரு களத்தில் இணைவோம். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு, புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நாம் தமிழர்.